Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனோம்னா அரிசி மாவில் புட்டு, நெய் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையாக நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிறோம் இந்த அளவுக்கு. அடுத்து பார்த்தோம்னா பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இந்த மாதிரி நுணுக்கி. அதுக்கப்புறம் தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு, நெய் புட்டு அரிசியில், அரிசி மாவில். அதுக்காக நம்ம அரிசி மாவை இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ரொம்ப விட்டுறக்கூடாது, கருகிரும். நல்லா லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உப்பு சா தூள் உப்பு சேர்த்துட்டு தண்ணியில் கலந்துட்டு அதை இந்த மாதிரி அந்த நம்ம வறுத்தெடுத்த அரிசி மாவில் இந்த மாதிரி போட்டு கிளறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். மாவாக இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி புட்டுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கோன்னு நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புட்டு உடம்புக்கு ரொம்ப சத்தான புட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதை விட டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நெய்யெலாம் சேர்க்குறனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சூட்டுக்கு மாவு நல்லா இதாகும். நம்ம உதிரி புட்டாக தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு இட்லி இதில் வச்சு இந்த மாதிரி மேலே தூவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்புரவாக சமமாக இந்த மாதிரி தள்ளி விட்டு மூடிக்கணும், வேக வைக்கணும். அதுக்காக நம்ம இந்த இட்லி குக்கரில் வைக்கிறோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூ இதை மூடிடலாம், இட்லி சட்டியை மூடிடலாம். அந்த மாதிரி நல்லா மூடிட்டு நல்லா அமுக்கி விட்டுறணும், வேகட்டும். இப்போ பாருங்கள் சூப்பராக செம்மையாக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவு செம்மையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு தட்டில் இந்த மாதிரி அதை தட்டி எடுத்துக்குவோம் அரிசி மாவை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் பார்த்தோம்னா நம்ம நுணுக்கி வச்சுருக்க அந்த பெருஞ்சீரகத்தை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா கிளக்கி கிளறி விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா வர மாதிரி நல்லா அழகாக ஒன்றை போலேயே நல்லா நீட்டாக கிளறி விட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எடுத்து இந்த மாதிரி கரும்பு சர்க்கரை இல்லாமல் வெள்ளை சர்க்கரை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான கரும்பு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் இதோட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கணும், எல்லா சர்க்கரையும் ஒன்றா வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை வந்து இந்த மாதிரி மலைச்சாரல் மாதிரி அழகாக செம்மையாக தூவி விட்டு நல்லா நீங்களே பாருங்களேன் எப்படி பயங்கரமாக இருக்குன்னு. இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் இல்லாமல் எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நம்ம பார்த்தோம்னா நமக்கு தேவையான அரிசி அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட்டு. அடுத்து நம்ம கடைசியாக ஃபினிஷிங் லைனுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் பாருங்கள், நெய் அப்படியே மலைச்சாரல் மாதிரி ஊற்றி விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணக்க மணக்க அரிசி புட்டு மாவு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், புட்டு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely.